சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தர் நம்மளோடு எப்படி இடைபெறுவார் அப்படிங்கிறத பார்த்து கொண்டு இருக்கும்போது, இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டியது, கர்த்தர் நம்மளுடைய இருதயத்தோடு நம் உணர்வோடு பேசுவார் அப்படிங்கிறது தான். இந்த உணர்வு எப்படிப்பட்டதுன்னா, நம்ம இருதயத்தில் ரெண்டு உணர்வு இருக்குது. ஒன்று சமாதானமான உணர்வு, ஒன்று கலங்கத்துக்கான உணர்வு. துக்கம் வந்தாலும் வருத்தம், வேதனை, கஷ்டம், இது எல்லாத்துக்குமே இருதயம் கலங்கி இருக்கும். ஒரு ப்ரமோஷன், ஒரு ஆசீர்வாதம், ஒரு நிறைவு, இப்படி எல்லாத்துக்குமே இருதயம் சந்தோஷமாக இருக்கும். இப்படி ரெண்டு விதமான இருதய நிலைமை நம்மக்கிட்ட இருக்குது இல்லையா? இந்த நிலைமையின் மூலமாகவே வார்த்தையினால கூட கர்த்தர் பேசாமல் இந்த இருதயத்தில் தோன்றுகிற இந்த உணர்வின் மூலமாகவே கர்த்தர் நம்மளோட பேசுவார். நான் வந்து நல்ல பைபிள் வாசித்து ப்ரேயர் பண்ணி என் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிற நேரம், ஒரு நாள் என் பாப்பாவுடைய டீச்சர்கிட்ட இருந்து, என் சின்ன பாப்பாவுடைய டீச்சர்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்தது. வாங்க உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு. அந்த ஃபோன் கால் வந்ததுலேருந்து என் இருதயத்தில் சமாதானம் போயிடுச்சு. அவங்க வந்து சைனீஸ் டீச்சர். அவங்கக்கிட்ட நான் இது முன்னாடி பே ரொம்ப பேசினதில்லை, பழகுனதில்லை. அப்படி வந்து அந்த டீச்சர் என்கிட்ட என்ன சொல்லுவாங்களோன்னு வருத்தப்படுற அளவுக்கு என் இருதயத்தில் அப்படி எந்த சிந்தனையுமே இல்லை. ஆனால் அந்த டீச்சர் நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னையிலேருந்து என் சமாதானம் போயிடுச்சு. நான் எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் இருதயம் கலக்கத்திலே இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன இது இப்படி கலக்கமாக இருக்குது, கலக்கமாக இருக்குன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ டீச்சர்கிட்ட போனோம்னு டீச்சர் சொன்னாங்க, உங்கள் பாப்பா வந்து நல்லா எழுதுறா, ஆனால் ரீடிங்கில் வந்து இன்னும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா அவள் வந்து ரீட் பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறா. நீங்கள் வந்து இப்போ வந்து அவள் வந்து இப்போ எல்கேஜின்னு நினைக்கிறப்போ எல்கேஜியில் இருக்கா, நீங்கள் வந்து இப்போமே நீங்கள் அதுக்கான காரியங்களை ஈடுபடுத்துனீங்கன்னா அவள் வந்து நல்லா நல்லா வாசிப்பா அப்படின்னோடனே அவளை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. நம்ம வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல் பைபிள் ப்ரேயர்னு பிள்ளையை கவனிக்காமல் போயிட்டோமோ, ஒரு அடித்தளத்தை அமைக்காமல் போயிட்டோமோ அப்படின்ட்டு. ஏன்னா என் பெரிய மகா படிக்கும்போது அந்த ஸ்கூலில் இந்தியாவில் படித்தா, அப்போ அங்கேயே எல்லா அடித்தளமும் வீட்டில் தயவுசெய்து சொல்லி கொடுத்துறாதீங்கம்பாங்க. அந்த எண்ணத்தில் இருந்த நான் வந்து பிள்ளை இங்கே சிங்கப்பூர் எஜுகேஷன் எப்படி இருக்கும், நல்லா படிச்சிட்டு இருக்கான்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப ஒரு வருத்தம். அப்போ கர்த்தர் எனக்கு ஆலோசனை கொடுத்தார், பிள்ளை எப்படியெல்லாம் கொண்டு வரலாம், பிள்ளைக்கு என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து எனக்கு என்னை வந்து அந்த அந்த மனக்கலக்கத்திலேருந்து விடுதலை கொடுத்து ஒரு சமாதானத்துக்கு நேராக கர்த்தர் நடத்தினார். அந்த ஏன் சமாதான குறைவு வந்துச்சு அப்படின்னா, நான் ஏதோ ஒன்றில் குறைவு பட்டிருக்கேன், க அந்த டீச்சர் சொல்லுகிற காரியம் என் இருதயத்தை வலிக்கும், எனக்கு வலிக்கும் அப்படிங்கிறத அவ வந்து உணர்த்தி என்னை வந்து அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி விடுதலை பெறணும், அதுலேருந்து எப்படி வந்து சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இன்னொரு சம்பவத்தில் என்னன்னா, எங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பெரிய எடி எரிமலையே வெடிச்சு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு.
எல்லாருக்குள்ளேயும் ஒரு கலக்கம், எல்லாருக்குள்ளேயும் ஒரு பதட்டம். அந்த சூழ்நிலையே ஒரு அந்த என்னது பெலிஸ்தருக்கும் கோ கோலியாத்து கோலியாத்துக்கும் அதாவது அந்த பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் அந்த சண்டை நடக்கிற வார் ஏரியா எப்படி இருந்தது, அப்படி ஒரு பெரிய வார் ஏரியா மாதிரி இருக்கு. ஆனால் என் இருதயத்தில் அப்படி ஒரு சமாதானம். என்ன ஏசப்பா, பொதுவாக இந்த சுச்சுவேஷனில் மனசு கலங்கணும்ல, நான் எப்படி இவ்வளோ சமாதானமாக இருக்கிறேன்? நான் கேட்குறேன், ஏசப்பா இந்த சுச்சுவேஷனில் நான் என்ன சொல்லணும், என்ன பேசணும், நான் என்ன பாரி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னா அவர் அமைதியாக இருக்கிறார். ஒத்த வார்த்தை கர்த்தர்கிட்ட இருந்து வரல. ஏசப்பா சொல்லுங்க, அது நிலைமை வந்து அப்படியே பெருசாகிக்கிட்டே இருக்கு, அது அப்படியே வெடிச்சு வெடிச்சு அந்த எரிமலை அப்படியே பொங்கிக்கிட்டே இருக்கு. ஏசப்பா நான் என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கேட்குறேன். நான் நெகேமியாக்குள்ளது எனக்கு டக்குன்னு அப்போ நினைவு வருது. நெகேமியா போல நான் உங்ககிட்ட ஜெபிக்கிறேன், எனக்கு ஏதாவது பதில் சொல்லுங்க அப்படின்னா ஒண்ணுமே பேசல கர்த்தர், அமைதியா இருக்கிறாரு. ஆனா இருதயம் ரொம்ப சமாதானமா இருக்கு. என் இருதயம் கலங்கலை, என்னடா இப்படி நடந்துருச்சுன்னு அப்படின்னு ஒரு கலக்கமே இருதயத்துல இல்லை. ஆனா ஒரு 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 மாம்சரீகமா என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு தோணுது. என் ஆத்துமா ஆனா சமாதானமா இருக்கு. ஆனா கர்த்தர் படுத்ததுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு வேதம் வாசிக்கும் போது கர்த்தர் ஒரு மெய்ப்பராக இருந்து நடத்துகிறதையும் என் என்னை என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை வந்து கர்த்தர் வந்து எனக்கு உணர்த்தினார். இதுல கர்த்தர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத எனக்கு கற்றுக் கொடுத்து என்னை வந்து அவர் என்னோடு இருக்கிறார், எதுவுமே அவர் கைமீறி இங்க நடக்கல, அவர் கண்ட்ரோல் இல்லாம எதுவுமே இல்லை, everything is under his control அப்படிங்கிறத எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தார். அந்த சமாதானம் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தது. இப்படி சம்மந்தமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல, கலங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். சமாதானமா நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிற இடத்துல திடீர்னு ஒரு சமாதான குறைவு ஏற்படும். இப்படி கூட கர்த்தர் நம்மளோடு இடைப்பட்டு ஏதோ ஒன்றை நமக்கு உணர்த்த வந்து கர்த்தர் ட்ரை பண்ணுவார். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நிறைய சொல்லியிருப்பார் நம்மகிட்ட. நம்ம வேற எதுலையாவது பிஸியா, ஏன் ஸ்பிரிச்சுவல்லையே பிஸியா, நான் கர்த்தருக்காக ஓடுறேன் கர்த்தருக்காக ஓடுறேன்னு கூட நம்ம சில நேரம் ஓடி இருப்போம். சில காரியங்களை கர்த்தர் நுணுக்கமா உணர்த்தும் போது அதை கவனிக்க தவறி இருப்போம். அப்போ இப்படிப்பட்ட உணர்வின் உணர்வின் மூலமாக கூட கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி அவர் நம்மளோடு இருந்து அந்த காரியங்களை சரியாக நடப்பிக்க நமக்கு கற்றுக் கொடுப்பார். இது நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். God bless you.